சம்பவத்தன்னைக்கு salem த்தில் ஒரு பூட்டிய வீட்டிலிருந்து துர்நாற்றம் வீசி இருக்குது. வீசினதில் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் உடனே போலீஸ்க்கு தகவல் கொடுத்துருக்காங்க. போலீஸ்காரங்க உள்ளே வந்து பூட்டிய வீட்டை உடச்சி உள்ளே போய் பார்த்தா உள்ளே ஒரு ஆண் சடலம் இருக்குது. அது யாரோடது, யார் கொன்னாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உள்ளே போய் பார்த்தோன்னே உள்ளே ஒரு சடலம் கிடக்கு. அது யாருன்னா நாசிர் பாட்ஷா அப்படிங்கிற ஆட்டோ ஓட்டுநர், salem த்தை சேர்ந்தவர். அப்போ அக்கம் பக்கத்தில் விசாரித்த போது தான் தெரிஞ்சுது, அந்த ஆட்டோ ஓட்டுநர் வந்து பிரியா அப்படிங்கிற பொண்ணோட தகாத முறையில் குடும்பம் நடத்திட்டு வந்திருக்கிறாரு. அதாவது இந்த ஆட்டோ ஓட்டுநருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. ஆனால் பிரியா அப்படிங்கிற பொண்ணோட குடும்பம் நடத்திட்டு வந்திருக்காரு. சம்பவத்துக்கு அப்புறம் அந்த பிரியா அப்படிங்கிற பொண்ணு வந்து காணாமல் போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ் அந்த பிரியாவை பற்றின தகவல்களை சேகரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பிரியாவுக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு கணவர் இருக்கார். அவங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்குது. அந்த 2 பிள்ளையில ஒரு பிள்ளைக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சான். அதாவது பிரியாவோட பிள்ளைக்கே கல்யாணம் ஆயிருக்குது. ஆனால் அந்த பிரியா வந்து வேற ஒருத்தர் கூட தகாத முறையில் குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்காங்க. திருப்பூரில் அவங்க கணவனோட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருந்துருக்கிறாங்க. அப்படி பிரிஞ்சிருந்தவங்க அப்படி அங்கேயே திருப்பூரை சேர்ந்த இன்னொருத்தர் சீனிவாசன் அப்படிங்கிறவங்க கூட மறுபடியும் இன்னொரு தகாத முறையில் குடும்பத்தை நடத்திட்டு இருந்திருக்காங்க. அவர் மறுபடியும் அவர்கிட்ட சண்டை போட்டுட்டு மறுபடியும் திருப்பூருக்கு வந்திருக்கு, இங்கே salem த்துக்கு வந்திருக்கிறாங்க. salem த்துக்கு வந்து நாகூர் பாட்ஷா அப்படிங்கிறவரோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. பழக்கம் ஏற்பட்டு அங்கே salem த்தில் ஒரு வாடகை வீடை எடுத்து அங்கே குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்காங்க. இப்படி நடத்திட்டு இருக்கும்போது இப்படி நடத்திட்டு இருந்திருக்காங்க. இது எல்லாமே பிரியாவோட கணவர் மூலமாக போலீஸ்காரங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அப்படி விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கும்போதே பிரியாட்டேருந்து கால் வருது. என்னென்னா, எனக்கு வந்து இப்போ காசு வேணும், எனக்கிட்ட காசு இல்லை, காலியாயிருச்சு, எனக்கு இப்போ பணம் வேணும் அப்படின்னு சொல்லி தாராபுரம் பகுதிக்கு வந்து எனக்கு பணம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. உடனே போலீஸ் வந்து இந்த கணவர் பின்னாடி பின் தொடர்ந்து போகிறாங்க. அந்த கணவரும் காசு எடுத்துகிட்டு போகிறாரு. பின்னாடி போகிறாங்க. போய் சுற்றி வளைச்சி பிரியாவை வந்து பிடிச்சிருந்தாங்க. பிரியாவை பிடிச்சி விசாரிக்காங்க, நீ ஏன் இந்த மாதிரி இந்த நாசிர் பாட்ஷாவை கொலை பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி டெய்லி இந்த மாதிரி இந்த நாசிர் பாட்ஷா வந்து குடிச்சிட்டு வருவானாம். குடிச்சிட்டு வந்து தன்னை வந்து பாலியல் தொழிலில் ஈடுபடும் மாதிரி வற்புறுத்தியிருக்கான் அந்த நாசிர் பாட்ஷா. அதுக்கு முடியாது அப்படின்னு சொன்னனால இவன் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். உடனே ஒரு கல்லை, பெரிய கல் எடுத்து தாக்கியிருக்காங்க பிரியா நாசிர் பாட்ஷா தலையில். அதனால் சம்பவ இடத்துல நாசிர் பாட்ஷா இறந்து போயிருக்கிறான். இப்போ என்னென்னா அந்த பிரியாவை கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, தகாத உறவு எங்கெல்லாம் போய் முடியுது பாருங்கள்.
இந்த பொம்பளை எத்தனை பேர் கூட குடும்பம் நடத்தியிருக்கிறா. அப்போது பாலியல் தொழிலுக்கு தான் அழைப்பான். தன்னோட கணவன் கூட மட்டும் இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. கண்டவனோடலாம் போனால் இந்த மாதிரி பேச்சுகள் கேட்க வேண்டி வரும். அதன் மூலமாக இந்த மாதிரி சம்பவங்கள் கண்டிப்பாக நடைபெறும். முதல்ல கணவர் கூட பிரிஞ்சு போயிருக்கிறா. பிரிஞ்சு போயிருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? தன்னோட தாய் வீட்டுக்கு போயிருக்கணும். இல்லைன்னா வேறு எங்கேயாவது போய் தனியாக இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு இன்னொருத்தவங்க கூட போயிருந்துருக்கிறா. அவன் கூடயும் சண்டை போட்டுட்டு இன்னொருத்தவங்க கூட போயிருக்கிறா. இப்படி எத்தனை பேர் கூட போய் தன்னோட மகளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. மகளுக்கு கல்யாணம் முடிஞ்சு அப்போ எவ்வளோ பெரிய பொம்பளையாக இருந்திருப்பா. மகளுக்கே கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வேலை தேவைதானா? தேவையில்லைல்ல. எவ்வளோ ஒரு அசிங்கமான செயலில் ஈடுபட்டிருக்கிறா. ஈடுபட்டனால தான் இப்போது அது கொலை வரைக்கும் போயிருக்குது. அவளோட வாழ்க்கையே வீணாக இருக்குது. ஸோ தகாத உறவு வந்து எங்கே போய் முடியுதுன்னு பாருங்கள். ஒருத்தனுக்கு ஒருத்தின் அப்படின்னு வாழ்ந்தால் எந்த ஒரு துன்பமும் கிடையாது, எந்த ஒரு தவறுகளும் நடக்காது. இந்த மாதிரி தகாத உறவுனால கொலை வரைக்கும் தான் நிறைய சம்பவங்கள் போய்கிட்டே இருக்குது. அதனால் மக்களை விழிப்பாக இருங்க. தகாத உறவு வந்து யாருக்குமே தேவையில்லை. இப்படி பண்ணுனா கண்டிப்பாக அது வந்து அது ஒரு உயிரை பறிக்கும். அது உங்களை ஜெயிலில் கம்பி எண்ண வைக்கும். அதுதான் இந்த சம்பவம் நம்மளுக்கு உணர்த்துது. ஓகே மக்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் மற்றும் ஒரு டாப்பிக்கில் சந்திக்கிறேன். Until then, bye.